Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அதனுடைய சட்டமும் சட்டத்தினுடைய சாராம்சமும் புரியும். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வழக்கு பார்க்க போகிறோம். என்ன வழக்கு அப்படின்னா வந்து சமரசம் பண்ணுவாங்க சிவில் கேசஸ்லலாம். ஆனால் வந்து கிரிமினல் கேசஸில் சமரசம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் வழக்கு. அதுவும் என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொலை முயற்சி வழக்கை சமரசம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வழக்கு. ஆஹ் கொலை முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு முந்நூற்றி ஏழு ஐபிசியில் வந்து கொலை முயற்சி வரும். அதாவது அட்டம் டு மர்டர் அப்படிங்கிறது தான் வந்து இதோட த்ரீ not seven செக்ஷனுடைய இது. ஆஹ் கொலை முயற்சி அதாவது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கொலை கொலை முயற்சி அத்தகைய நோக்கத்தோடும் அறிவோடும் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலால் மரணத்தை உண்டாக்கினால் கொலை குற்றவாளியாக கருதப்படும். எத்தகைய சூழ்நிலையில் பத்து ஆண்டுகள் வரை அஹ், நீட்டிக்கக்கூடிய ஒரு விளக்கத்துடன் கூடிய சிறை தண்டனையுடன் தண்டிக்கப்பட வேண்டும். அபராதமும் விதிக்கப்படும். மேலும் அத்தகைய செயலால் யாரேனும் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டால் குற்றவாளி வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனைக்கு ஆளாக நேரிடும். கொலை முயற்சி அப்படின்னா அட்டம் டு மர்டர். அதாவது ஒரு இன்டென்ஷனோட, ஒரு மோட்டிவோட வந்து இவரை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போய் கொலை பண்ணுறாரு. கொலை பண்ண போகும்போது வெட்டுப்பட்டுறாரு, இல்லை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி தடுத்துடுறாங்க அப்படின்னா வந்து இறக்கலை அப்படின்னா அது வந்து ஒரு கொலை முயற்சியாக வந்து இருக்கும். கொலை முயற்சியில் வந்து பதிவு செஞ்சுருவாங்க. அஹ் இப்போ த்ரீ not seven அப்படிங்கிறத நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து லாங்குவேஜ் இங்கிலீஷில் பார்க்கலாம். Section three nought seven of the Indian Penal Code eighteen sixteen deal with the offence of attempt to murder. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, anyone who does an act with the intention or knowledge that they would be guilty of murder if death result from their act is punishable with imprisonment for up to ten years and a fine. If the act causes injury to someone, the offender may be imprisoned for life or received such other punishment as mentioned in the section. If the offender is already served a life sentence and cause injury, they may be punished with death. Some example of act that would be considered an attempt to murder, section three oh seven, include shooting at someone with an intention to kill them, Exo- exposing a child in a Desert place with the intention of causing their death, buying and loading a gun with the intention of murdering someone அப்படிங்கிறது தான் வந்து த்ரீ not seven. இப்போ இந்த வழக்கு வந்து பார்ப்போம், எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கு வந்து நடத்தியிருக்காங்க. அதாவது கொலை முயற்சி வழக்கு நடந்திருக்கு. அதில் வந்து சமரசம் செய்யலாமா அப்படிங்கிறத வந்து ஒரு கொஸ்டினாக ரைஸ் ஆகிருக்கு. அதை வந்து கேரளா என்ன கேரளா ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உடலில் ஏற்பட்ட காயத்தின் தன்மையை வைத்து கொலை முயற்சி வழக்கில் புகார் கொடுத்தவர் காயம் ஏற்படுத்தியவரிடம் செய்து கொண்ட சமரசத்தின் அடிப்படையில் வழக்கை ரத்து செய்யலாம் என்று கூறி கத்தியால் தோள்பட்டை கையில் காயத்தை ஏற்படுத்தியதாக பதிவு செய்த வழக்கை ரத்து செய்தது கேரள உயர்நீதிமன்றம். அதாவது attempt to murder case can be settled after filing of final report upon considering nature of injury sustained, Kerala High Court சொல்லுது. அதாவது திருப்பி ஒரு முறை சொல்கிறேன், கொலை முயற்சி வழக்கில் சமரசம் செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுக்கு கேரள நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, உடலில் ஏற்பட்ட காயத்தின் தன்மையை வைத்து கொலை முயற்சி வழக்கில் புகார் கொடுத்தவர் காயம் ஏற்படுத்தியவரிடம் செய்து கொண்ட சமரசத்தின் அடிப்படையில் வழக்கை ரத்து செய்யலாம் என்று கூறி கத்தியால் தோள்பட்டை கையில் காயத்தை ஏற்படுத்தியதாக பதிவு செய்த வழக்கை ரத்து செய்தது. அதாவது அப்படின்னா கொலை முயற்சி வழக்கில் வந்து ஒருத்தர் கொலை பண்ணணும்னு சொல்லி ஒரு ஒருத்தரை வந்து முயற்சி பண்ணுறாரு, அதன் மூலியமாக வந்து வெட்டுறாரு. ஆனால் வந்து அவர் சாகலை, ஏன்னா ரெண்டு மூணு கத்தி வெட்டுக்களோடு முடிஞ்சிருது. அது வழக்கு வந்து கொலை முயற்சி வழக்காக பதியப்பட்டு கோர்ட்டுகளில் நடந்துட்டு இருக்கும்போது, அதாவது அக்யூஸ்டுக்கும் அக்ரிவ்டு பார்ட்டியும் வந்து சமரசமாக போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து முயற்சி வந்து சமரசம் பண்ண முடியுமா? ஏன்னா சிவில் கேஸில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கிரிமினல் கேஸில் பண்ண முடியுமா அப்படின்னு வரும்போது பண்ணிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேரளா ஹைகோர்ட் வந்து சொல்லியிருக்கிறது. அதாவது கொலை முயற்சி வழக்கு சமரசம் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இதோட கேஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுது. நம்மளுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் ரைஸ் ஆகுது, உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்கணும் சட்ட சம்மந்தமான, கமெண்டில் கேளுங்க. நான் கமெண்டில் அதுக்கு உண்டான சட்டத்தீர்வு வந்து உங்களுக்கு கொடுப்பேன். என்ன நான் இதையும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த சட்டம் வந்து இன்றைக்கி புரியும். இப்போ வந்து கொலை முயற்சி வழக்கில் வந்து சமரசம் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் கேஸ்லையும் சமரசம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இது காணொலியில் வந்து பதிவு செய்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.